மலைப்பகுதி மாற்றுத்திறனாளிகளுக்கும் விடியல் பயணம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. மலைப்பகுதியில் செயல்படுத்தப்படும் கட்டணமில்லா விடியல் பயண திட்டத்தை மாற்றுத்திறனாளிகளுக்கும் விரிவுபடுத்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் அவருடன் வரும் ஒரு துணையாளர் மலைப்பகுதிகளில் இயக்கப்படும் சாதாரண கட்டண பேருந்துகளில் கட்டணமில்லாமல் பயணம் செய்யலாம் என அந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்காக போக்குவரத்து கழகத்திற்கு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மானியம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் சிபிஐ விசாரணை கோரும் மனுக்கள் மீதான உத்தரவை உச்சநீதிமன்றம் தள்ளி வைத்துள்ளது. கரூரில் தவெக தலைவர் Vijay பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததை அடுத்து வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா மற்றும் கரூரில் நெரிசலில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். இந்த மனுக்கள் விசாரணைக்கு வந்தபோது உயர்நீதிமன்றத்தில் தங்கள் தரப்பு வாதத்தை முன்வைக்க வாய்ப்பு மறுக்கப்பட்டதாகவும், எனவே உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரிக்க வேண்டும் அல்லது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் தவெக தரப்பு வாதிட்டது. ஆனால் எஸ்ஐடி விசாரணையில் குறையில்லை என்றும் சிபிஐ விசாரணை தேவையில்லை என்றும் தமிழக அரசு தரப்பு ஆட்சேபம் தெரிவித்தது. Vijay தாமதமாக வந்தது, அதிக கூட்டம் ஆகியவையே நெரிசலுக்கு காரணம் என்றும் வாதிட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் ஒரே விவகாரத்தை சென்னை உயர்நீதிமன்றமும் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வும் விசாரித்தது குறித்து கேள்வி எழுப்பியதுடன் வழக்கின் உத்தரவை தள்ளி வைத்தனர்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.